என்று கேட்டார்கள். ஆண் பனையிலும் பெண் பனையிலும் பாலை சீவினால் பதநீர் வரும். ஆனால் பொதுவாக தமிழர்கள் பெண் பனையிலே பாலை சீவி பதநீர் எடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்கவில்லை. காரணம், பெண் பனையிலே பாலை சீவி பதநீர் எடுத்து விட்டோமேயானால் அந்த பனங்குலை தள்ளாது. அப்படி என்றால் நமக்கு பனம்பழம் கிடைக்காது, பனங்கொட்டை கீழே விழாது, பனங்கிழங்கு கிடைக்காது, பனை விருத்தி அடையாது. பனை சமூகம் விருத்தி அடைய வேண்டும் என்கிற காரணத்தால் தான் தமிழர்கள் பெண் பனையிலே அந்த பாலை சீவி பதநீர் எடுக்கிற வழக்கத்தை வைத்து கொண்டிருக்கவில்லை. ஆக இந்த பதநீர் இருக்கிறது, இந்த பதநீர் தான் பனங்கருப்பட்டி தயாரிப்பதற்கு மூலப்பொருள். பதநீருடைய முதன்மை பொருள் பனங்கருப்பட்டி, அதனுடைய உபபொருள் பனங்கற்கண்டு. இந்த பனங்கருப்பட்டியை தூத்துக்குடி மாவட்டத்தில உடன்குடியில பனங்கருப்பட்டியின் தலைநகரம் என்று உடன்குடியை குறிப்பிடுகிறார்கள். உடன்குடி.